இப்போ நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் பிரண்டை துவையல். இப்போ இந்த வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. சிவப்பு மிளகாய் போட்டுக்கிறேன் முதல்ல, பச்சை மிளகா, இதோட பூண்டு நம்ம விரும்புகிறபடி மூணோ நாலோ போட்டுக்கலாங்க. இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ இதோடையே பிரண்டை சேர்த்துக்கிறேங்க. பிரண்டை நல்லா வதங்கணும். அந்த பூண்டு அதெல்லாம் வதங்குறப்ப எதுவும் நல்லா வதங்கிடும். இந்த 1-2 இலையோடு சேர்த்து போட்டிருக்கேங்க, போட்டால் நல்லது. இப்போ இதில் வந்து நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். புளி எதுலேயே சேர்த்துறேன், இதுலேயே உப்பும் சேர்த்துறேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில், அதாவது ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு மிக்சியில் போட்டு நம்ம வந்து எப்போவுமே துவையல் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு திக்கான பேஸ்ட்டாக ஜாஸ்தி தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பச்சையாக இந்த வெங்காயம் இதில் சேர்த்துட்டு இப்போ இங்கே தாளித்து கொட்ட போகிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இதோட நாலே நாலு சீரகம் சேர்த்துக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக வெந்தயம், குறைவாக சேர்த்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுடலாம்.